என் அன்பான பக்தர்களே, கர்த்தரை துதியுங்கள். நான் அருண் பயஸ் மட்டி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் 11வது மாதம் நவம்பர் மாதம் 4ஆம் நாள் இன்று. ஜார்க்கண்டின் லோஹர்தகா மாவட்டத்தில் உள்ள 27ஆம் எண் உயரமான பாலத்தில் நடந்து செல்லும்போது, அவள் குளிர்ந்த காற்றால் இழுத்துச் செல்லப்படுகிறாள். அவரது வசனங்களில் ஒன்றைக் குறிப்பிட்டு, பைபிளில் அவர் கூறினார், 2ஆம் தீமோத்தேயு அத்தியாயம் 2 வசனம் 15, சத்திய வார்த்தையை கடைபிடித்து, வெட்கப்படத் தேவையில்லாத ஒரு வேலைக்காரனாக, அங்கீகரிக்கப்பட்டவனாக கடவுளுக்கு உங்களைக் காட்ட உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.